உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடிப்பில் பேட்ட திரைப்படம் வந்து வரும் ஜனவரி பத்தாம் தேதி வேர்ல்டு வைடா பொங்கல் ஸ்பெஷலாக ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாருமே ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சமயத்தில் இந்த பேட்ட படத்துக்கான புக்கிங்ஸ் வந்து தற்போது தமிழ்நாட்டில் நிறைய இடத்துல வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த பேட்ட படத்துடைய ப்ரீ புக்கிங் ஸ்டார்ட் பண்ண உடனே நிறைய இடத்துல வந்து ஹவுஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ற மாதிரியான தகவல்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த சமயத்தில் இந்த படத்துக்கு அப்புறமா நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அடுத்ததாக இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் ஒரு படத்தில் நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். இந்த சமயத்தில் இந்த படத்துடைய ஷூட்டிங் பற்றி தற்போது ஒரு மேசிவான அப்டேட் கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, இந்த படத்துடைய ஷூட்டிங் வந்து பிப்ரவரி ஃபர்ஸ்ட் வீக்ல வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்களாம். இதுக்கான மேசிவ் அப்டேட் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த படம் ஒரு ஃபேண்டசி சம்பந்தப்பட்ட படமா இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் ஆல்ரெடி தெரிவிச்சிருந்தாரு. இந்த படத்தில் கீர்த்தி சுரேஷ் ஒரு இம்பார்ட்டன்டான கேரக்டர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரியான அப்டேட்ஸ்லாம் கிடைச்சிட்டு இருக்கு. இதுக்கான அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து சீக்கிரமாகவே வரும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இந்த படம் வந்து நம்ம தலைவருடைய மாசுக்கு ஏற்ற மாதிரியே full and full commercial elements கொண்ட ஒரு ஃபேண்டசி படமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி நம்ம இயக்குனர் ஏஆர் முருகதாஸ் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் டைமாக நான் வந்து இந்த ஜானரில் வந்து ட்ரை பண்ணுறேன், கண்டிப்பாக நம்ம தலைவர் ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமானதாக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. ஸோ கண்டிப்பாக இந்த படம் நம்ம தலைவருடைய ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். சரி, இப்போ இந்த பொங்கல் ஸ்பெஷலாக ஜனவரி பத்தாம் தேதி வேர்ல்டு வைடா பேட்ட திரைப்படம் ரிலீஸ் ஆக போகுது. இதுக்காக யாரெல்லாம் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் இந்த பேட்ட படத்துக்கான டிக்கெட் புக்கிங்ஸ் எல்லாமே இப்போ ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீங்கள் இந்த பேட்ட படத்துடைய டிக்கெட்டை வாங்கிட்டீங்களா? வாங்கிட்டீங்க அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி டாப் நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். Free registration. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.